ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான எமோஷ்னலான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் வந்து சந்தியாவை இத்தனை வருஷமாக மன்னிக்காமல் இருந்தவங்க மாயாக்காக வந்து மன்னிச்சு நடு ஹாலில் வந்து ஃபோட்டோ மாட்டி செம்ம எமோஷ்னலாக கனெக்ட் ஆகுறாங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் சீனு வந்து தனியாக மாடியில் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக மணி வந்து செமமையாக வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை. நான் தான் வந்து எப்போ பார்த்தாலும் இந்த குடும்பத்துக்கு கட்டுப்பட்டு வந்து ஆசையை எல்லாத்தையும் அடக்கி வச்சுக்கிட்டு இருந்தால் நீயும் என்ன மாதிரியே இருக்கியேடா. என் பையனாக இருந்துக்கிட்டு வந்து நீயும் என்ன மாதிரியே ஆகக்கூடாதுன்னு தானே நான் இவ்வளோ போராடினேன். நீ ஒரே ஒரு வார்த்தை ஒரு சொல்லு சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, பஞ்சாயத்தில் நிச்சயமாக மாயாவை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன் இப்படி பண்ண அப்படின்னோடனே அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நான் எல்லாரோட சம்மதத்தோடு வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அது நடக்கவே நடக்காதுடா, அது முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னேன். இல்லை மாமா மாமாவை பற்றி உன்னோட எனக்கு நல்லா தெரியும்டா, ஒரு குடும்ப கௌரவத்துக்காக சொன்ன வார்த்தைக்காக வந்து மாற்றி பேசவே மாட்டார், அது முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறப்ப சரி நம்ம என்ன பண்ணுறது, ஏதாவது ஒரு அதிசயம் நடந்து கல்யாணம் நடக்காதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கப்ப அங்கேருந்து வந்து வந்துடுறாங்க பத்மா. பத்மா வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தான்டா என் பையங்கிறது எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவன் என்ன நிலமையில இருக்கான்னு தெரியாமல் நீ மாட்டுக்கு பேசிகிட்டு இருக்க. அவன் என்ன நிலைமையில ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். மாயாவை பிடிக்கலன்னு சொன்னானே, ஓ உங்களுக்கு வந்து மாயாவை வந்து என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஃபாரினில் போய் செட்டிலாக இல்லைன்னு நினைக்கிறீங்களா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு தொலைச்சிருவேன் தொலைச்சி, தேவையில்லாமல் பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு பத்மா லைட்டாக பயப்படுறாங்க. என்ன மணி இவ்வளோ கோவம் வருது, சரி என்னமோ பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கீழே வந்துடுறாங்க. எல்லோரும் குடும்பத்தோடு வந்து கீழே ஹாலில் இருக்கப்ப கரெக்டாக ரகுராம் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வராங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டு நடு ஹாலில் வந்து மாட்டி விட்டுட்டு மாலை போட்டு விட்றாங்க. அதை பார்த்தோன்னா சந்தியா ஃபோட்டோ, செம்ம எமோஷ்னல் ஆயிடுறாங்கன்னே சொல்லலாம். மாயா என்ன இத்தனை வருஷமாக இந்த வீட்டில் வந்து சந்தியாங்கிற வார்த்தை கூட வந்ததில்லை, இப்போ நானே எடுத்துகிட்டு வந்து ஃபோட்டோ எடுத்து இங்கே வச்சு மாலையும் போட்டு விட்றேன்னு பார்க்குறியா, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இருபத்தோரு வருஷமாக வந்து என்னால் வந்து ஜானகி கேட்டதை மன்னிக்க முடியாமல் இருந்ததை நான் மாயாக்காக இப்போ வந்து சந்தியாவை நான் மன்னிச்சிட்டு ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷம் தாங்கலை ஜானகி. என்ன ஜானகி அப்படின்னோடனே, நான் இத்தனை வருஷமாக எது நடக்கணும் நடக்கணும்னு நான் ஆசைப்பட்டேனோ அதை வந்து நீங்கள் நிறைவேற்றி கொடுத்துட்டீங்க, நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னோடனே மாயா ஓடி வந்து ரகுராம் வந்து கையை பிடிச்சிக்கிட்டு வந்து ரொம்ப thanks பெரியப்பா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாங்க. ஏம்மா அழுவுற, அழாத, உன் நல்ல மனசுக்கு ஒவ்வொரு தடவையும் நீ வந்து உங்கள் அம்மா வந்து ஒரு தடவை தான் தப்பு செஞ்சாங்க, ஆனால் வந்து நீ ஒவ்வொரு தடவையும் வந்து கௌரவத்தை வந்து குடும்ப கௌரவத்தை காப்பாற்றிக்கிட்டே இருக்க, அதுக்காக தாம்மா இந்த விஷயம் நான் செஞ்சது, நீயும் சந்தோஷமாக இருக்கணும்ல, உன்னையும் கஷ்டப்படுத்த எனக்கு மனசு வரல அப்படின்னு சொன்னோன்னா அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோன்னா கோயிலில் போய் கிஷோரை போய் பார்க்குறாங்க. கிஷோர் வந்து சொல்கிறாப்புல ஜானகி கிட்ட, இங்கே பாருங்கள், மாயா வந்து உங்களுக்காக தான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கா, அவள் யாரை லவ் பண்ணுறான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டேன்னு தெரியும் அப்படின்னு ஜானகி சொன்னோன்னே, என்ன தெரியும் சொல்கிறீங்க, உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னோன்னா, ஆமாம் சீனும் மாயாவை லவ் பண்ணுறது எனக்கு முன்னாடியே தெரியும், நான் வந்து யார் பக்கம் இருக்கலான்னு ரொம்ப குழப்பத்தில் இருந்தப்போ அந்த சமயத்தில் தான் வந்து மாயா தெளிவான ஒரு முடிவு எடுத்துட்டா அப்படின்னா, அது வந்து சும்மா உங்களுக்காக வந்து சொன்னது, உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் இவ்வளோ பாசத்தில் வந்து அவள் வந்து ரொம்ப பணிஞ்சு போயிட்டா, மாயாலாம் முன்னாடி இப்படிலாம் இருக்க மாட்டா, தனக்கு வேணுங்கிற பொருளை ஆசைப்பட்டு அடம் பிடிச்சாவது வாங்கிப்பா, அப்படி கொடுக்க மாட்டேன்னா அவளே வந்து கேட்டு வாங்கிக்கிற லெவலுக்கு அவளுக்கு அவ்வளோ தைரியத்தோடு நான் வளர்த்துருந்தேன். ஆனால் இங்கே வந்து அவள் தான் ஆசையெல்லாம் மூடி மறைச்சிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா. சந்தியாவுக்கு வந்து நீங்கள் சத்தியம் பண்ணி கொடுத்த ஞாபகம் இருக்குல்ல, மாயா ஆசைப்பட்ட பையன் கூட வந்து கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொன்னீங்களே, அதை நீங்கள் தான் நிறைவேற்றி வைக்கணும், அது பொறுப்பு உங்கள்கிட்ட தான் இருக்குது, என்கிட்ட கூட இப்போ இல்லை அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து ஜானகியும் யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர்றப்போ வந்து மருதாணி வைக்கிறதுக்காக வந்து ஒவ்வொருத்தருக்காக மருதாணி வைக்கணும்னு பாட்டி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மருதாணி வந்து வச்சு முடிச்சுட்டு வராங்க. யார் கையில் அதிகமாக செவந்திருக்கோ அவங்களுக்கு தான் பாசம், அவங்க கட்டிக்க போகிறவங்க வச்சுருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அப்படி பார்த்தா சாரு வந்து எனக்கு தான் சீனு அதிக பாசமாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. சாருக்கும் சரி தனாக்கும் சரி ரெண்டு பேருக்கும் கை செவக்கவே இல்லை. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு வச்சு விட்ட மாயா கை வந்து அநியாயத்துக்கு செவந்திருக்கு. அதை பார்த்தோன்னா வந்து என்ன உன் கை இவ்வளோ பா செவந்திருக்கு அப்படின்னா பாட்டி சொல்கிறாங்க, உன் மேலே கட்டிக்க போகிறவன் நீ காதலிச்சவன் வந்து ரொம்ப பாசமாக இருந்திருக்கான், ரொம்ப நல்ல பையன் போல் அப்படின்னோடனே, அம்மா அவன் யாருன்னு இப்பயாவது சொல்லு அப்படின்னு மொத்த குடும்பமும் பத்மாலேருந்து எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. சாருவும் யோசிக்கிறாங்க யாராக இருக்கும் அவன் அப்படின்னு. ஆனால் இதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் இந்த சீனில் மறந்த மாதிரியே பேசுகிறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து தயவு செஞ்சு அதான் கல்யாணம் பண்ணிக்கலன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, இந்த ஊருக்காரன் யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சுக்க வேணாமா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை அதெல்லாம் அவங்க மறந்தாச்சு, அந்த விஷயத்தை பற்றி பேசவே வேணாம் யாரும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எந்திரிச்சு போயிடுறாங்க. ஏஞ்சி போனதுக்கப்புறமேட்டுக்கு சாரு வந்து எப்படியாவது நம்ம கல்யாணம் நடந்தே ஆகணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து பைக்கில் வந்து க சீனு வந்துகிட்டு இருக்காங்க. சீனு வந்துட்டு இருக்கப்ப லைட்டாக கீழே ஸ்லிப்பாகி விழுந்துடுறாங்க. விழுந்தோடனே சத்தம் கேட்டோன்னே மாடியிலேருந்து பார்க்குறாங்க மாயா, ஐயோ சீனு அப்படின்னு சொல்லிட்டு மாடியிலேருந்து ஓடி வராங்க. இந்த பக்கம் ஜானகி வந்து படுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே அவங்களுக்கும் சத்தம் கேட்டனால அவங்களும் கீழே வந்துட்டு இருக்காங்க. சீனு வந்து தூக்கி விடுறாங்க. நீ வந்து என்னை தூக்கி விடாத, ஏ நான் கீழே விழுந்தாலும் சரி அடிபட்டாலும் சரி, நீ எதுக்கு வந்து என் மனசை தான் உடச்சிட்டல்ல அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.